ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து யமுனா வந்து எக்ஸாம்க்கு வந்து படிச்சுருக்கிற டைமில் வந்து நிவினோட அம்மா வந்து சொல்லுவாங்க, என்னடா அவள் ஒரு வேலை கூட செய்ய மாட்றா, எப்போ பாரு புக்கை தூக்கி உக்காந்துக்கிறான் போதுமா, விடுமா படிக்கிறாங்களே அதே போதும், நீ ஏம்மா தேவையில்லாத பிரச்சனை பண்ணு, ஓஹோ இந்த வீட்டில் இருக்கிறது தான் பிரச்சனையா நம்மதுமா, உங்களுக்கு இங்கே இருக்க பிடிக்கலைன்னா தயவுசெய்து நீங்கள் ஊருக்கு கிளம்புமா, ஓஹோ நீ அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியாப்பா என்னை ஊருக்கெல்லாம் அனுப்புறதுக்கு, அப்போ உன் பொண்டாட்டி எதையுமே சொல்லக்கூடாதான்னும் போது இதை வந்து யமுனா வந்து நிவின் பேசுறதை வந்து பார்த்துருக்குங்க. ஏன்னா எப்பவுமே ஒன் சைடு காதலுக்கு தாங்க ரொம்ப வலிமை ஜாஸ்தி. நம்ம யமுனா வந்து அப்படியே சப்போர்ட் பண்ணுறதை பார்த்தோடனே வந்து உட்காந்துருக்கு. உடனே நிவின் வந்து உள்ளே நுழையும் போது, நிவின் உங்களுக்கு ஏதாவது எடுத்து வைக்கட்டுமா சாப்பிட? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ ஃபஸ்ட்டு நல்லா படிக்கிற வேலையை பாரு, புரியுதா? இப்போ தான் வெளியே எங்கள் அம்மா கிட்ட அவ்வளோ சண்டை போட்டு வந்துக்கிற, நீ கண்டி எக்ஸாமில் ஃபெயில் ஆன எங்கள் அம்மா ஒண்டியே போகிற என்னை கேலி கிண்டல் பண்ணுறதுக்குன்னும் போது அது வந்து அப்படியே யமுனாவுக்கு வந்து அப்படியே பூஸ்ட் பேக் மாதிரி ஆயிடுதுங்க. ஏன்னா எப்பவுமே சிடு சிடுன்னு இருக்கிற நிவின் வந்து இப்போ ரொம்ப பாசமாக இருக்கும். எல்லாமே கோவத்தில் எல்லாமே அப்படிதாங்க. கொஞ்ச நாளைக்கு இந்த காலம் போகிற போக்கில் வந்து எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்சிரும். அவள் யமுனாவா வீட்டையே எதிர்த்து வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க நிவின். ரெண்டு பேரோட கபல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி சூழ்நிலைலாம் மாறப்போகுதுன்ட்டு பார்த்து என்ஜாய் பண்ண போகலாம்.